ஏன் நெய்யால் அபிஷேகம் பண்ணணும், ஏன் பன்னீரால் அபிஷேகம், இப்படி பல திரவியங்களை நம்ம அபிஷேகம் பண்ண போறோம். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு சக்தி உண்டு. பால் அபிஷேகம் செஞ்சா வீட்டு நன்மை உண்டாகும், தேன் அபிஷேகம் செய்தா நோய் நீங்கும், நெய் அபிஷேகம் செய்தா ஆயுள் விருத்தியாகும். இப்படி ஒவ்வொருக்கும் ஒரு பொருள் உண்டு. நம்ம அபிஷேகம் பண்றல. சாதாரணமா நம்ம முன்னோர்கள் இறைவனுக்கு அபிஷேகம் செய்யல, இத்தனை திரவியங்களை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணல. ஏன் பண்ணல? இதெல்லாம் மருத்துவம் சார்ந்த விஷயங்கள். இன்னைக்கு எத்தனை யூனிவர்சிட்டி ஆராய்ச்சி பண்ணாலும் இதெல்லாம் தீர்வே காண முடியாது. அதனால நம்ம இந்த அபிஷேகத்தை நம்ம கண்ணோட கண்குளிர பார்த்து நம்ம ஆயுள் விருத்தியாகணும், நம்ம குழந்தைங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், நமக்கு அசுர சக்திகள் நம்மை விட்டு விலகணும். இந்த வேல் எப்படி போய் அசுரனை வதம் செய்ததோ அது போல நம்ம உள்ளுக்கு இருக்கிற அசுர சக்திகள் அதெல்லாம் நீங்கணும். நீங்கி நாம மனசு தூய்மையாகணும். மனசுக்குள்ள நீங்க ஓம் சரவண பவா சரவண பவான்னு மந்திரம் சொல்லுவோம். மந்திரம் ஒலிக்க ஒலிக்க மனசு தூய்மையாகுமா? ஏன் மந்திரம் சொல்ல சொல்றாங்க தெரியுமா? நீ மந்திரம் சொல்லிக்கிட்டே இருந்தா உன் மனசு தூய்மையாயிடும். அப்ப மனசு தூய்மையான என்ன ஆகும்? உன்னோட செயல் தூய்மையாகும். உன்னோட செயல் தூய்மையான என்ன ஆகும்? அத்தனை விஷயங்கள் செயல் தூய்மையாகும், சொல் தூய்மையாகும். அப்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா மாறும். மந்திரத்துக்குள்ள சக்தி உண்டு. ராமா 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 சொன்னா சக்தி உண்டு, சிவாய நமக்கு சொன்னா சக்தி உண்டு, முருகா முருகான்னு சொன்னா சக்தி உண்டு. அதுதான் நம்ம அந்த காலத்துல எல்லா குழந்தைக்கும் பேர் வச்சாங்க. என்ன பேர் வச்சாங்க? முருகா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, அண்ணாமலையா, மகாலட்சுமி, வீரலட்சுமி, காளி, இப்படி சூரி, இப்படி பேர் வச்சாங்க. இதெல்லாம் பேர் கூப்பிட கூட அவங்களுக்கு புண்ணியம் வந்துச்சு. வீட்டுல முருகா வாப்பா, முருகா வாப்பா, பெருமாளே வா, பெருமாள் அங்க இருக்காரு, பெருமாள் வந்துட்டாரு இப்ப சொல்லுவோம்ல வீட்டுல. இப்ப அந்த பேர்லாம் குழந்தைங்களுக்கு அப்படி முருக பேர் தெய்வ பேரா வைக்கணும், தமிழ் பேரை வைக்கணும், தெய்வ பேரை வைக்கணும். நான் அந்த பேர் வைக்கிறது நிறைய பேர் வீட்டுல பார்த்தா இசு சு சா இப்படிலாம் மாறி போச்சு, ஸ்டைலா வைக்கிறாங்க பேர். பேருக்கு அதிர்வு உண்டு. ருத்ரன் பேர் வச்சா ஒரு பெரிய சக்தி உண்டாகும். அந்த ருத்ரன் சொல்றோம்ல, அதுக்கு ஒரு அதிர்வு உண்டு. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு சக்தியான அதிர்வு உண்டு. அதனால அது நம்ம பேர் வைப்போம். நம்ம எல்லாரும் மனமாற இந்த அபிஷேக கண் கூட பார்ப்போம். மங்கள வாத்தியம் கொடுப்போம். ஓ, நம்ம எல்லாம் திரும்ப வந்து உட்காந்து ரெண்டு பேர் அங்க இருந்தா போதும். கேமரா கரெக்டாக ரெண்டே பேர் அங்க. ஏன்னா அவங்க அவங்க பூஜைலாம் அவங்க பார்த்துக்குவாங்க இல்லையா? நம்ம ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தா போதும்.
கூட்டம் அதிகமாக இருக்கு. அதிகமாக இருக்கு. நம்ம தான் இருக்கு. நம்ம தான் இருக்கு. காசு யாரும் சாப்பிட்டா ஆகாசம் இதெல்லாம் தர மாட்டான் லோகேஷ்லாம். சந்தோஷம் தான் தர மாட்டானா? சந்தோஷம் சந்தோஷம் வந்துடுவாங்க. ஆ ஆ வரதுல நீ பேசு, நான்லாம் பேச வரது அவன் தரமாட்டான். ஆ சரி, முருகன் நீ பேசிக்கோ. என்ன பேசு பேசு பேசு. ஆ நீ பேசிக்கோ. ஆ நாராயணன் நீ பேசிக்கோ. சரி. ஆ சரி சரி.
என்னப்பா மேட்ச் டேல?
புரியல. சரி.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இப்போது சாமிஜிக்கு பஞ்சாமிர்தம் அபிஷேகம் முடிஞ்சு, நெய் அபிஷேகம் முடிஞ்சு, பஞ்சாமிர்தம் அபிஷேகம் முடிஞ்சிருச்சு. நம்ம இந்த அபிஷேகம் பண்றோம்ல, ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒரு பலன் ஒன்று சொல்லுவாங்க. வெறும் நம்ம வீட்டில் பால் இருக்கணும், தயிர் இருக்கணும், மோர் இருக்கணும் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளையாருக்கு, நம்ம வீட்டில் இருக்கிற வணங்கக்கூடிய சாமிக்கு வெறும் ஒரு நீர் எடுத்து அந்த நீரை கங்கை நீராக நினைச்சு அதை நம்ம அபிஷேகம் பண்ணா, நீர்ல அபிஷேகம் பண்ணாவே மன தூய்மையாக்குமா. நீர்ல அபிஷேகம் பண்ணா நல்லெண்ணெய்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா, அரோகரா. பசும்பால் அபிஷேகம் பண்றோம்ல, இந்த பசும்பால் அபிஷேகம் பண்ணா ஆயுள் கூடுமா. வெற்றிவேல் முருகனுக்கு.